kumbakonam த்தில் மார்கழி பூக்கள் எனும் தலைப்பில் இன்று நடைபெற்ற வண்ண கோலப் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமாக கலந்து கொண்டு வண்ண கோலமிட்டு அசத்தல். இதனை பள்ளி மாணவியர்கள் வியந்து பார்வையிட்டு அவர்களது தனித்திறனை கலைத்திறனை வெகுவாக ரசித்து மகிழ்ந்து பாராட்டி மகிழ்ந்தனர். முதல் பத்து இடங்களை பெற்ற சிறந்த வண்ண கோலங்களுக்கு அழகிய பட்டுச் சேலைகள் பரிசாக வழங்கப்பட்டது. ஏனைய கோலங்கள் அனைத்திற்கும் ஆறுதல் பரிசுடன் பங்கேற்ற அனைவருக்கும் நற்சான்றிதழ் வழங்கி பாராட்ட பெற்றனர். குளிர்காலமான மார்கழி விடியற்காலை பொழுதில் பெண்கள் வீட்டு வாசல்களில் கோலமிடுவது அவரவர் கலைத்திறனை தனித்திறனை வெளிப்படுத்துவதாகவும் காண்போரை ரசிக்க வைப்பதாகவும் அமையும். கோலங்களில் மாக்கோலம், புள்ளி கோலம், சிக்கு கோலம் என பல வண்ண ரங்கோலி என பல கோலங்கள் உள்ளன. நாம் மனதில் நினைப்பதையும் சொல்ல விரும்புவதையும் கோலங்கள் மூலம் எளிதாக வெளிப்படுத்தி காண்போரை வியப்பில் ஆழ்த்த முடியும். அந்த வகையில் இன்று அனைவருக்கும் புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக இந்த வண்ண கோல போட்டி கும்பகோணம் கார்த்திக் வித்யாலய பள்ளி வளாகத்தில் மார்கழி பூக்கள் என்ற தலைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமாக கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தி கோலமிட்டிருந்தனர். குறிப்பாக பலர் சமூக அக்கறையுடன் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, மரங்களை காப்போம், விவசாயம் போற்றுவோம், கைபேசி முகநூல் தவிருங்கள், தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரிய கலைகள், இயற்கை இவற்றோடு ஒன்றி வாழுவோம் என விதவிதமான தலைப்பிட்டு தங்களது வண்ண கோலத்தை படைத்திருந்தனர். போட்டியில் சிறப்பாக போடப்பட்ட முதல் பத்து கோலங்களுக்கு பட்டுச் சேலைகள் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நற்சான்றிதழுடன் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் கார்த்தி வித்யாலயா பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா, பள்ளி கல்வி குழும நிறுவன தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் போட்டியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி மகிழ்ந்தனர். முன்னதாக நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரையும் பள்ளி முதல்வர் அம்பிகாவதி வரவேற்க பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர் ஆசிரியைகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு வண்ண கோலங்களை ரசித்து மகிழ்ந்தனர். இன்றைய மாணவர் சமுதாயம் பெரும்பாலான விஷயங்களில் விழிப்புணர்வின்றி இருக்கின்றன என்பது பொதுவான குற்றச்சாட்டுகளாக உள்ளது. மார்கழி கோலம் என்பது நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்தில் ஒன்று. மார்கழி மாதம் பிறந்துவிட்டால் வீட்டில் உள்ள பெண்களும் பெண் குழந்தைகளும் தங்கள் வீட்டு வாசலில் வண்ண வண்ண கோலங்களை அற்புதமாகவும் மற்றவர்கள் பார்த்து வியக்கும் வகையிலும் பார்த்து பார்த்து போடுவார்கள். ஒன்னை ஒன்று மிஞ்சும் வகையில் அழகழகாக போடப்படும் இந்த வண்ண கோலங்கள் மூலம் ஒவ்வொருவரது வீட்டிலும் உள்ள பெண் குழந்தைகளும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான மற்றும் அத்தியாவசியமான செயல்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கோலங்களாக தீட்டினார்.
அது அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிந்து தவறான பாதைக்கு செல்வதை தவிர்க்கும். புத்தக வாசிப்பு, செல்போனால் சீரழிந்து வரும் மாணவ சமுதாயம், உடைகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கலாச்சார சீரழிவு, தமிழர் பண்பாடு, பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு, பாலியல் ரீதியான தொடுதல் குறித்த விழிப்புணர்வு, விவசாயம் என ஒவ்வொன்றையும் நமக்கு பிடித்த வண்ணங்களில் கோலங்களாக தீட்டினால் சிறு வயதிலிருந்தே குழந்தைகள் அதனை பார்த்து தெரிந்து கொண்டு சமுதாயத்தில் ஒழுக்கமான மாணவர்களாக உருவெடுக்க கண்டிப்பாக மார்கழி கோலங்கள் வழிவகுக்கும்.
திங்ஸ் எல்லாம் எடுத்து உங்களோட பக்கத்தில் வச்சுட்டு கார்னர்ல நின்னுக்கோங்க.
இதனை ஒவ்வொரு வீட்டிலும் இல்லை பெரியோர்கள், பெற்றோர்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதுதான் இந்த மாற்றத்தை உருவாக்க.